இது பார்த்திங்கன்னா அந்த மீனில் கிடச்ச முட்டை. இப்போ வந்து ரெண்டு மீனில் இருக்கக்கூடிய முட்டையை வந்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். இது பெரிய வெங்காயம் போடாதீங்க, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பத் மஞ்சத்தூள், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சது எல்லாமே மொத்தமாக ஒன்றா போட்டாச்சு. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு, நான் வந்து எப்போவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறது. ஸோ வந்து நான் கல்லுப்பை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுப்பேன். இதில் இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு ஊற்றிக்கோங்க. இவ்வளோத்தையும் ஒன்றா போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மீனையும் போட்டு இந்த மீனையும் நம்ம அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மிளகா போட்டிருக்கு, ஸோ கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம கையில் அந்த பிசைஞ்சு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் அந்த டேஸ்ட்டே வரும். அந்த இஞ்சி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இதெல்லாம் அப்படியே தேங்காய், இதெல்லாம் அப்படியே ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு இதில் அந்த முட்டையோட சேர்த்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம், ரொம்ப இல்லை, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இப்போ அடுப்பில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். சிம்மில் வச்சு இடையில இடையில நம்ம கிளறி விட மறந்துடாதீங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். திரும்பவும் வேகட்டும். ஸ்லோ பண்ணி வச்சுட்டு வேகட்டும். அடிக்கடி கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அந்த பெரிய பீஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை உடச்சி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றிடணும், வேகட்டும். ஸ்லோவிலே வைங்க. கொஞ்சம் நல்லாவே வத்திடுச்சு.
இப்போ நல்லா வத்திச்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம த நல்லா எண்ணெய் வத்திடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம தண்ணி வத்திடுச்சு பார்த்தீங்களா நல்லா. இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி விட்டுடலாம். ரொம்ப ஊற்றாதீங்க, குழ குழன்னு ஆகிடும். ஸோ வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இது வந்து அப்படியே விட்டுட்டு போகாதீங்க, கையிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா தேஞ்சிடும், அடி பிடிச்சிடும். ஸோ வந்து பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வத்திச்சு எண்ணெய் எல்லாம் நல்லா கரெக்டாக ஊற்றிருக்கேன். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அடி பிடிக்காம இப்போ ஓகே ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.